இந்த இரவுகளில் மூன்றில் கடைசி இரவில் அல்லாஹான ஒரு தலம் முதல் வானத்துக்கு வருகிறான் அவன் வந்து கேட்கிறான் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா உங்களை நான் மன்னிக்கிறேன் என்கிறான் உங்களுடைய தேவைகள் என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன் என்று அல்லாஹர்புலா என்று சொல்கிறான் தஹஜத்துடைய வேலைகளில் விழித்து

தகஜத்தில் எலும்பி தொழுது விட்டு அல்லாவிடம் கையேந்தினார்கள் அல்லாஹ் அல்லா மீது ஆணையார்கள் அவரை வெறும் கையோடு அல்ல அனுப்ப மாட்டான் என்றார்